இன்றைய வேத வசனம் நியாயாதிபதிகள் 6:16. நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். ஆம், நம் தேவன் நம்மோடே இருக்கிறார். வேதாகமத்தில் தேவன் இந்த வார்த்தையை கிதியோனை பார்த்து சொல்லுகிறார். இதோ, மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்ற வார்த்தையின்படி கிதியோன் எளிய குடும்பத்தில் பிறந்த சிறியவனாக இருக்கும்போது தேவன் நான் உன்னோடே இருந்து இந்த மீதியானியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படி சிறுமையில் இருக்கும் நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நான் உன்னோடே இருப்பேன் என்று. அன்றியும் மீதியான் என்றால் சண்டை எனும் பொருள். அப்படி தேவன் நம்மோடு இருந்து எல்லா சண்டைகள் வாக்குவாதங்களையும் மாற்றுவார். எங்கள் வாழ்வில் சண்டைகளை அகற்றி எங்களோடு எப்பொழுதும் இருக்கும் எங்கள் அன்பு தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.